I am Muthuraman. ரீசெண்டாக வந்து என்னாச்சுன்னா, இன்றைக்கி ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு விவசாயிகளுக்காக சட்ட போராட்டம் வந்து நடத்துவேன். பரந்தூரில் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் Vijay அவர் வந்து போராட்டம்லாம் பண்ணியிருக்காப்புல. இந்த நியூஸ் தாங்க தமிழ்நாடு முழுக்க அவர் வைரலாக வந்து போயிட்டுருக்குது. அப்படி அங்கே நடிகர் Vijay அவர் வந்து என்ன பேசினாரு, அப்படி என்னதான் நடந்துன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மறந்துடாமல் நீங்கள் TVK வந்து ஓட்டு போட ஆரம்பித்தால் ஒரே ஒரு லைக் தட்டி விட்ருங்க. இந்த போராட்டத்தை பற்றி என்னன்னு சொல்லிட்டு கமாலை வந்து பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா, என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சென்னைக்கு அருகில் உள்ள பரந்தூரில் விமான நிலையம் அமைவதற்கான தங்களது விளைநிலங்களை அரசு கையெடுப்பதாக எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகளுக்கு நடத்தும் போராட்டம் சுமார் தொள்ளாயிரம் நாட்களை வந்து கடந்து வந்து உள்ளது. இந்த போராட்டம் இப்போ மட்டும் எப்போ நடத்த வந்து இல்லை, ஆல்ரெடியே தொள்ளாயிரம் நாட்கள் வந்து முடிஞ்சு வந்து உள்ளது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அன்று அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்று விக்கிரவாண்டியில் நடைபெற்ற போது பரந்தூர் விமான நிலையத்தை திட்டத்தை கைவிட வேண்டும் என்று ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற வந்து பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தான் நடிகர் Vijay ஜனவரி இருபதாம் தேதி அன்று பரந்தூரில் விமான நிலையத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்களை வந்து சந்தித்து வந்து பேசி வந்து உள்ளனர். Vijay கட்சி தொடங்குவதற்கு முதல் அவர் பனையூரில் உள்ள தனது அலுவலகத்தில் மட்டுமே மக்களை வந்து சந்தித்து வந்து உள்ளனர். இந்த மீட்டிங் தாங்க ஃபஸ்ட் டைம் வந்து வெளியே வந்து பேசுகிறாரு. ஆனால் ஆல்ரெடியே வந்து வெறும் ஆஃபீஸில் வச்சு மீட்டிங்கெல்லாம் போட்டு பேசியெல்லாம் முடிச்சிருவார். முதன் முறையாக ஃபஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தில் நின்று பேசியுள்ளனர் நடிகர் Vijay. களத்துக்கு வருவதில்லை போன்ற விமர்சனங்கள் வந்து எழுந்த நிலையில் இன்று அவர் பரந்தூரில் மக்களை சந்தித்து வந்து உள்ளனர். தமிழக அரசியல் பேசு பொருளாக வந்து மாறி வந்து உள்ளது. பரந்தூரில் மக்களுடைய பேசிய நடிகர் Vijay அப்படி வந்து என்னதான் வந்து பேசியிருக்காருன்னா, கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரத்தி பத்து நாட்களுக்கு மேல் உங்களுடைய மண்ணுக்காக போராடி வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் குறித்து ராகுல் என்ற சிறுவன், அந்த சிறுவனை வந்து எப்படின்னா இந்த போராட்டத்தை பற்றி பேசி வந்து உள்ளனர். பேசியதை நான் வந்து கேட்டு உள்ளேன். அந்த குழந்தையின் பேச்சு என் மனதை வந்து ஏதோ ஒரு செய்து வந்து விட்டு உள்ளது. உடனடியாக உங்கள் அனைவரையும் வந்து பார்க்க வேண்டும், உங்கள் அனைவரையும் வந்து நான் தொடர்ந்து வந்து நிற்பேன் என்று சொல்ல வேண்டும் என தோன்றி வந்து உள்ளது என்று நடிகர் Vijay வந்து பேசி வந்து உள்ளனர். நமது நாட்டுக்காக ரொம்ப வந்து முக்கியமானவர்கள் விவசாயி வந்து சொல்லிட்டு போகலாம் என்று கூறி அவர், அதனால தான் விவசாயியின் காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு விட்டு உள்ளேன், தன்னுடைய பயணத்தை தொடங்க வேண்டும் என்ற ஒரு முடிவோடு வந்து இருந்ததாகவும் அதற்கு சரியான இடம் வந்து இதுதான் என்று கூறி வந்து உள்ளனர். தொடர்ந்து பேசிய நடிகர் Vijay, என்னுடைய கள அரசியல் பயணம் உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இங்கிருந்துதான் எப்படின்னா தொடங்கி வந்து உள்ளது. தவெகவின் ஒரு முதல் மாநில மாநாட்டின் கட்சி தொழிலுக்காக எல்லாம் எடுத்து கூறினேன். அது ஒன்றுதான் இயற்கை வந்து வள பாதுகாப்பு வந்து சொல்லலாம். கடந்த வருடம் நடைபெற்றுள்ள தமெக மாநில மாநாட்டில் விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கையை தீர்மானம் குறித்து நான் வந்து பேசியது குறிப்பிட்ட விஜய், காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் சுமார் ஆயிரக்கணக்கான மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதினோரு நீர்நிலைகளை வந்து அழித்து சென்னை வந்து நிரந்தரமாக வெள்ளக்காடாக வந்து இந்த திட்டத்தை மத்திய மற்றும் மாநில அரசுகள் வந்து கைவிட வேண்டும் என்று அப்போதைய வந்து வலியுறுத்தி வந்து உள்ளன என்று சொல்லியிருக்காரு. இந்த மண்ணுக்காகவும் சரி மக்களுக்காகவும் சரி விவசாயிகளை வந்து பாதிக்கும் இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் வந்து தயங்க மாட்டேன் என்று கூறியிருந்ததும் அதை மீண்டும் வந்து உங்கள் முன்பாக மிகவும் வந்து உறுதியாக வந்து வலியுறுத்துவேன் என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். நேற்று நேற்றுனா ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அன்று விருதுநகரில் செய்தியாளர் வந்து சந்தித்து தமிழ்நாட்டின் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டோட நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஒரு புதிய ஒரு விமான நிலையத்தை உருவாக்குவது என்பது அந்த பகுதியின் முக்கிய ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து மிகப்பெரிய உதவி வந்து இருக்கும் என்று கூறி வந்து உள்ளனர். இந்தியாவின் மற்ற பெரிய நகரமான டெல்லி, கொல்கத்தா, ஹைதராபாத், பெங்களூர் ஆகிய விமான நிலையத்துடன் ஒப்பிடும்போது சென்னை விமான நிலையம் வந்து மிகச் சிறியாக வந்து இருக்கிறது என்று அவர் வந்து கூறியுள்ளனர். சென்னையில் ஏற்கனவே குடியிருப்புகள் அதிகமாகிவிட்டதால் நம்மளால் வந்து ஒன்றும் செய்ய முடியாத நிலை உள்ளது. எதிர்காலத்தின் சரி மனதில் வைத்து உள்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றது. பொருளாதார மாநிலத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த பொருளாதார மாநிலத்தில் வளர்ச்சி என அனைத்து அந்த மாநிலத்தின் உள்கட்டமைப்பு வசதிகளை பெற்றுதான் அமையும் என்று அவர் வந்து கூறி வந்து உள்ளனர். வளர்ச்சி ஒருபுறம் வந்து என்றால் மக்களிடம் வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் முதல்வர் கடினமாக சரி கவனமாக வந்து இருப்பதாகவும், பரந்தூர் பகுதியில் நீர்நிலையும் சரி எந்த அளவுக்கு வந்து சீர் செய்ய முடியும் என்பதற்காக ஆராய உயர்நிலை குழு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பரிந்துரைகளும் சரி அரசு கவனித்துக் கொள்ளும் என்று நிதியமைச்சர் சரிங்களா தமிழ்நாட்டோட நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். இந்த நிலையில தான் ஜனவரி இருபதாம் தேதி அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அன்று பரந்தூரில் மக்களை சந்தித்த நடிகர் விஜய், நான் வளர்ச்சிக்கு வந்து எதிரான வந்து எல்லாம் வந்து கிடையாது, விமான நிலையம் வந்து வரக்கூடாது வந்து என்று நான் சொல்ல மாட்டேன், இந்த இடத்துக்கு வந்து வரக்கூடாது என்று தான் சொல்கிறேன் என்று நடிகர் விஜய் சொல்லியிருக்காரு. இதை நான் சொல்லவில்லை என்றால் நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் என்று கூறிவிடுவார்கள் என்று சொல்றாரு. ஒவ்வொரு வருடமும் சரி மழை காலத்தில் சென்னை மாநகரம் வந்து எப்படி வெள்ளத்தில் வந்து தத்தளித்து கொண்டு வந்து எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக தெரிஞ்ச விஷயம்தான், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. சமீபத்தில் எடுக்கப்பட்டுள்ள ஒரு அறிவியல் ஆய்வில் இப்படி ஒவ்வொரு வருடமும் சரி சென்னையில் வந்து ஏற்படுகிற வெள்ளத்துக்கு வந்து காரணம் தான் இங்கு இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை நீர்நிலைகளை வந்து அழித்து தான் காரணம் என்று கூறப்பட்டுள்ளது. அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது தான் தொண்ணூறு விழுக்காடு விவசாய நிலங்கள் நீர்நிலைகளை வந்து அழித்து பரந்தூர் விமான நிலையத்தை வந்து கொண்டு வர வேண்டும் என்ற முடிவை எடுக்கும் எந்த ஒரு அரசாக இருந்தாலும் சரி அது மக்கள் வந்து விரோத அரசாக தான் இருக்க முடியும் என்று விமர்சித்து உள்ளனர் நடிகர் Vijay மற்றும் தவெக தலைவர் சொல்லலாம். அரியாப்பட்டியில் வந்து டங்ஷன் சுரங்கம் அமைப்பதை எதிர்த்து தமிழக அரசு கொண்டு வந்து உள்ள தீர்மானத்தை மனப்பூர்வமாக வந்து வரவேற்கக்கூடிய நடிகர் Vijay அதோ ஒரு நிலைப்பாட்டை தான் பரந்தூர் பிரச்சனையும் தேடி தமிழக அரசு வந்து ஏன் எடுக்கவில்லை என்று கேள்வி வந்து எழுப்பி வந்து உள்ளனர். திமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது எட்டு வழிச்சாலை திட்டத்தை வந்து எதிர்த்ததாகவும் காட்டுப்பள்ளி துறை திட்டத்தை வந்து எதிர்த்ததாகவும் சுட்டிக்காட்டிய நடிகர் Vijay எதிர்க்கட்சியாக வந்து இருக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து ஆதரவு, ஆளும் கட்சிக்காக இருக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து எதிர்ப்ப என்று கொஸ்டின் எல்லாம் வச்சிருக்காரு. விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவாக இருக்கும் இடமாக பார்த்து விமான நிலையத்தை கொண்டு வாருங்கள், வளர்ச்சி தான் மக்களிடம் வந்து ஒரு முன்னேற்றம், ஆனால் வளர்ச்சி என்ற பெயரில் நடக்கும் ஒரு அழிவே மக்களை வந்து ரொம்ப வந்து பாதித்து வந்து உள்ளது. நானும் சரி தவெகவும் சரி சட்டத்துக்கு உட்பட்ட எல்லா வழிகளும் உங்களுடன் வந்து உறுதியை வந்து நிற்போம் என்று பேசி வந்து உள்ளனர் Vijay. பரந்தூரில் நடிகரும் சரி தமுக தலைவரான Vijay பேசியது குறித்து சமூக வலைத்தளத்தில் பலரும் வந்து அவங்களோட கருத்தெல்லாம் தெரிவித்து வந்து வந்துள்ளனர். Vijay களத்துக்கு எப்போனா வந்திருப்பது நல்லதுதான், இனி ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல் என்று யாருமே எப்போன்னு கிண்டலும் செய்ய முடியாது என்று ஒருவர் வந்து பதிவிட்டு வந்து உள்ளனர். நான் வளர்ச்சிக்கு வந்து எதிரானவன் இல்லை, இந்த இடத்தில் வந்து விமான நிலையம் வந்து வரக்கூடாது என்று நான் வந்து சொல்லலை என Vijay கூறியது சுட்டிக்காட்டிய இப்போது பனையூர் தவெக கட்சி அலுவலகம் இருக்கும் இடம் முன்பு என்னவா இருந்திருக்கும் என்று ஒருவர் விமர்சித்து வந்து உள்ளனர். எதிர்க்கட்சியாக இருக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து ஆதரவு, ஆளுங்கட்சியாக வந்து இருக்கும்போது விவசாயிகளுக்கு வந்து எதிர்ப்பா என திமுக Vijay விமர்சித்ததை குறிப்பிட்ட சரியான அரசியல் நகர்வு என்று ஒருவர் வந்து பதிவிட்டு வந்து உள்ளனர். சினிமாவை வந்து பேசுவது போலவே பேசுகிறார் என்று ஒரு கள நிலவரம் புரியவில்லை என்று ஒருவர் வந்து விமர்சித்து வந்து உள்ளனர். மக்கள் போராட்டம் தொடங்கி ஆயிரம் நாட்கள் வந்து நெருங்க இருக்கும் நிலையில் நடிகர் Vijay தாமதமாக வந்து வந்திருப்பது ஏன் என ஒருவர் வந்து விமர்சித்து வந்து உள்ளனர். சென்னையில் இருந்து சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்திருப்பதே பரந்தூர் அந்த ஒரு கிராமம். இந்த பரந்தூரில் கிராமம் உட்பட்ட அருகில் உள்ள பதிமூணு கிராமங்களில் உள்ள விவசாய நிலங்களை கையகப்படுத்திய புதிய ஒரு விமான நிலையத்தை வந்து அமைக்க அரசு வந்து முடிவு வந்து செய்து உள்ளது. சென்னை விமான நிலையத்தை வந்து பெரிய அளவில் வந்து விரிவாக்கம் செய்ய முடியாது என்பதால் அதற்கு இணையாக ஒரு விமான நிலையத்தை வந்து அமைக்க வேண்டும் என்பதற்காக நீண்ட காலமாகவே கிட்டத்தட்ட எண்பதுகளில் வந்து இருந்தே இந்த உச்சரிக்கப்பட்டு எப்படின்னா வந்து உள்ளது. இதற்காக போரூர், திரும்பத்தூர் என பல இடங்கள் வந்து பரிசீலிக்கு வந்து பட்டு வந்து உள்ளனர். இறுதியாக தான் தற்போது பரந்தூர் பகுதி தேர்வு வந்து செய்யப்பட்டுள்ளது. தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் தான் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அன்று இந்த திட்டம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து அறிவிப்பு வந்து பட்டுள்ளது. பரந்தூரில் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த புதிய விமான நிலையத்தை இரண்டு ஓடுதளங்களும் சரி, விமான நிலைய முனையங்கள், இணைப்பு பாதைகள், விமான நிறுத்திடம், சரக்கு கையாளும் முனையம் சொல்லி விமானம் பராமரிப்பு வசதிகள் ஆகியவை இடம்பெறும் என கூற வந்து பட்டு உள்ளது. இந்த திட்டத்திற்காக காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த பரந்தூர் மற்றும் வளத்தூர், போடவூர், நல்வாய், தண்டலம், மடப்பூர், தொடவூர், செங்கிலிபாடி, குடங்கரம்பாக்கம், எடையார்பாக்கம், அக்காமரபுரம், ஏகனாபுரம், மாகதேவி மங்கலம் உள்ளிட்ட கிராமங்களில் இருக்கும் நிலங்களில் நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு புள்ளி இருபத்தொம்பது ஏக்கர் நிலம் கையாளப்படுத்தப்பட்டுள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் தான் மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு ஏக்கர் நிலம் நன்செய் விவசாய நிலம்தான். ஆயிரத்தி முந்நூற்றி பதினேழு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலத்தில் வந்து ஏரி, குளம், குட்டை, கால்வாய்கள் வந்து போன்றவை அமைந்து வந்து உள்ளது. இந்த திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டதிலிருந்து இப்பகுதி மக்கள் இதனை கடுமையாக எதிர்த்து போராட்டத்தில் வந்து இறங்கி வந்து உள்ளனர். இந்த திட்டத்துக்கு முழுமையாக கையகப்படுத்துவதற்கும் ஏகனாபுரஞ்சேரி, நெல்வாய், நாகப்பட்டு கிராமத்தை சேர்ந்தவர்கள் இதனை மிக ஒரு கடுமையாக வந்து கண்டித்து போராட்டம் மேலே எப்படின்னா போராட்டம் எல்லாம் பண்ணி தான் வராங்க. மறந்துடாம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு பெல் பட்டன் டிங்குன்னு அமைக்கிருங்க. அப்படியே நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.